வேலி ஓரம் மரப்பயிர் போட்டு விட்டுருங்க. வேலி ஓரம் கம்ப்ளீட்டா மகோக்கனி, ஆமா, அல்லது ஆப்பிரிக்கன் தேக்கு.
உங்களுக்கு படிங்க. ஆ. இந்த வர நடுவுலையும் போடலாமா சார்?
நடுவுல எல்லாம் நீங்க மரப்பயிர்களை போடக்கூடாது.
இல்லை இங்க.
வேலி எங்குமே மகோக்கனி, ஆப்பிரிக்கன் தேக்கு, தேக்கு, கருங்காலி, மலைவேம்பு, குமிழ் தேக்கு, இல்லாத மரமே இருக்கக்கூடாது.
ஆ. ஆஹா. தேக்கு, ஓகே ஓகே. ஆ. ஆ ஓகே. ஆஹா.
ஏன்னா நாளைக்கு உங்க பிள்ளைக்குடைய பேரன் வருவான், அவனுக்கு மரங்கள் பேர் தெரியாம போயிரும், தமிழர்களுடைய அடையாளம் தெரியாம போயிரும்.
அதுதான் சார், அதுதானே.
இன்னும் எத்தனையோ மரங்கள் இருக்கு. வேலி ஓரம் ஏழு அடிக்கு ஒண்ணு மரப்பயிர்கள், அனைத்து மரப்பயிர்களும் வேலிக்கு உள்ள வைக்கணும். அதுதான் நவீன விவசாயத்தினுடைய மூன்றடுக்கு வருமானம். ஊடு பயிர்ல வர வருமானம் வேலையாட்களுக்கு சம்பளம். நீங்க வேலையாட்களுடைய சம்பளம் இன்ன இருந்து கை காசு போட்டு கொடுக்க கூடாது.
சரிங்க சரி.
இது மேண்டேட்ரி. விவசாயம் செய்தால் லாபம் கிடைக்காது என்பது தப்பு.